அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். ராமனுக்கு சகோதர துணை அற்று போக வைத்து அக்குறையை போக்க வந்த தந்தையின் உயிரையும் குடித்தாயே என்று பரதன் பேசுதல். பாடல் எண் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. பக்க பலம் என நினைத்தார் பாச அண்ணன் நெடுநாள், தக்க தம்பி மூவரையும் தகர்த்து அதையும் கெடுத்தாய், பக்கரித்தன் தமையனையும் வனத்துயருள் விடுத்தே அக்குறையை போக்க வந்த அப்பன் உயிர் குடித்தாய். இதுவே எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பக்க பலம் என நினைத்தார் பாச அண்ணன் நெடுநாள். என்னுடைய பாசம் மிகுந்த அண்ணனாகிய ராமன் நீண்ட நெடுங்காலமாய் அவருடைய சகோதரர்களான எங்கள் மூவரையும் தனக்கு பக்க பலமாக இருப்பார்கள் என்று நினைத்தார். தக்க தம்பி மூவரையும் தகர்த்ததையும் கெடுத்தாய். அவருடைய அந்த ஆசை, தம்பியர் மூவரும் தனக்கு துணையாக இருப்பார் என்று நினைத்த என்னுடைய தமையனுடைய அந்த ஆசையையும் கூட நீ தகர்த்து அதையும் கெடுத்து அழித்து விட்டாய். வக்கரித்தன் தமையனையும் வனத்துயருள் விடுத்தே, உன்னுடைய மனமானது வக்கரித்து போய் விபரீத தன்மை கொண்ட பண்பினை அடைந்து உன்னுடைய மனமானது கோணலை அடைந்து கோணலுற்று போய், அவ்வாறு கோணலுற்ற மனத்தின் காரணத்தால் என்னுடைய தமையனாகிய ராமனையும் நீ வனமாகிய துயரினுள் தள்ளி அக்குறையை போக்க வந்த அப்பன் உயிர் குடித்தாய். என்னுடைய தமையன் இல்லாத நிலையிலே, தமையன் வனத்துக்கு சென்று விட்ட நிலையிலே, தமையன் இல்லாத குறையை போக்குவதற்கு என்னுடைய தந்தை ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்ய வந்த அந்த நேரத்திலே அவருடைய உயிரையும் கூட குடித்து அவரையும் கொன்று அவரையும் வானுலகத்துக்கு அனுப்பி வைத்து விட்டாய் என்று பரதன் தன்னுடைய தாயிடத்திலே கூறினான். இதுவே எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.